Thala_Annan YouTube channel. நம்மளுடைய சேனலில் வந்து எல்லா பாடத்திற்கான 10th +1 +2 மாணவர்களுக்கான மிக முக்கிய கோயில்கள் வந்து தூத்து வழங்கிட்டு இருக்கோம். இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து தமிழ் மீடியத்துக்கு 12th commerce already நம்ம போட்டாச்சு. 2 mark, 3 mark, 5 mark எல்லாமே போட்டாச்சு. +2வில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து எக்கனாமிக்ஸில் englishmedium கொஸ்டின் நிறைய கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆனால் என்னால் கொடுக்க முடியல. காரணம் என்ன, ஒரே நேரத்தில் 11th 12த்துக்கு வந்து எல்லா கொஸ்டின்ஸும் வந்ததுனால, எக்ஸாம் வந்ததுனால என்னால் கொடுக்க முடியல. தமிழ் மீடியத்துக்கு மட்டும் தான் கொடுக்க முடிஞ்சு, இங்கிலீஷ் மீடியத்துக்கு கொடுக்க முடியல. இப்போ உங்களுடைய வேண்டுகோளுக்கு என்னங்க, இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஸ்டின் நம்பர் மட்டும் கொடுக்குறேன். அதை நீங்கள் மாணவர்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி அதை எழுதிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மாணவர்கள் எல்லாமே இப்போ 12th commerce important questions 2024 நான் கொடுக்கன்னு வைங்களேன். நான் கொடுக்குற ஒரு வீடியோவை மாணவர்கள் வந்து குறைந்தபட்சம் ஒரு 1000 பேர் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் அடுத்த கொஸ்டின் வந்து அதை வந்து போடுறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ப்ளஸ் வந்து நான் கொடுக்குறது ஒரு 1000 பேரையாக போய் சென்றடையும். நான் போடுற கொஸ்டினை வெறும் 50 பேர், 100 பேர், 300 பேர் பார்த்தீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக அடுத்த வீடியோ கண்டிப்பாக என்னால் போட முடியாது. ஏன்னா நான் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய டைமை ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு கொஸ்டின் எடுக்கணும், ஃபாலோ பண்ணணும், அதை ரிவ்யூ பண்ணணும், அனலைஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை எழுதணும், அதுக்கப்புறம் அதை உங்களுக்கு வீடியோ போடணும், வீடியோவை எடுத்து அதை எடிட் பண்ணி அதை அப்லோட் பண்ணி எவ்வளோ வேலை தெரியுங்களா ஒரு வீடியோ போடுறதுக்கு. இது எல்லாமே எதுக்காக? இதை வச்சு எனக்கு ஏதோ பிரயோஜனம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? எதுவுமே கிடையாது. எந்த ஒரு லட்ச ரூபா எதுவும் வரப்போதா எனக்கு இந்த வீடியோவில்? எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் பார்க்குற 300 200 ரூபாய் எதுக்கு போடுறேன்? இதை பார்த்து ஏதாவது ஒரு மாணாக்கர் எங்கேயோ ஒருத்தன் பாஸ் ஆனால் அது போதுங்கிறது. ஆனால் நான் இவ்வளவு எஃபெக்ட் போடுறதுக்கு மாணாக்கர்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து 1000 பேர் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இது தொடர்ந்து அடுத்த வீடியோக்கள் வரும். இப்போ commerce க்கு englishmedium போடுறோம். இதை மாணாக்கர்லாம் இதில் வந்து 2 மார்க், 3 மார்க், 5 மார்க் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுக்கு அந்த கொஸ்டினுடைய புக்கில் உள்ள சீரியல் நம்பர் மட்டும் கொடுத்துருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், லெசன் 1ல் 2 மார்க்கில் 2 மார்க் மட்டும் சொல்கிற பாருங்க. 1ஆம் நம்பரில் 1, 2வது படத்தில் 2, 3ஆம் படத்தில் கிடையாது, 4ஆம் படத்தில் 3, 5ஆம் படத்தில் கிடையாது, 6ஆம் படத்தில் 2, 7ஆம் படத்தில் 1, 8ஆம் படத்தில் 1, 9ஆம் படத்தில் 2, 10ஆம் படத்தில் 1, 11ஆம் படத்தில் கிடையாது, 12ஆம் படத்தில் 4வது கேள்வி, 13ஆம் படத்தில் 1வது கேள்வி, 14ஆம் படம் கிடையாது, 15ஆம் படம் கிடையாது, 16ஆம் படத்தில் 1வது கேள்வி, 2வது கேள்வியும், 19ஆம் படத்தில் 3வது கேள்வி, 20ஆம் படத்தில் 2வது கேள்வி, 21ஆம் படத்தில் 3வது கேள்வி, 22ஆம் படத்தில் 3வது கேள்வி, 23வது படத்தில் 3வது கேள்வி, 26வது படத்தில் 4வது கேள்வி, 28வதுல 3வது கேள்வி. மொத்தமே 19 19 2 மார்க் தான். இது முழுக்க முழுக்க ஸ்லோ லேர்னருக்கானது. அதெல்லாம் மாணாக்கள் வந்து கண்டிப்பாக இதை நீங்கள் படிச்சீங்கன்னா குறைந்தபட்சம் 5 கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். இப்போ 3 மார்க் எடுத்துக்கிட்டீங்க, அதே மாதிரி தான். 3 மார்க் வந்து 1வது படத்தில் 1 2, 2வது படத்தில் 2, 3ஆம் படத்தில் 1, 4ஆம் படத்தில் 1, 5ஆம் படம் கிடையாது, 6ஆம் படத்தில் 3, 7ஆம் படத்தில் 2 3, 9ஆம் படத்தில் 1 2, 10ஆம் படத்தில் 2, 12ஆம் படத்தில் 4, 13ஆம் படத்தில் 1, 15ஆம் படத்தில் 2, 16ஆம் படத்தில் 2, 17ஆம் படத்தில் 2, 19ஆம் படம் கிடையாது, 20ஆம் படத்தில் 1 2, 23ஆம் படத்தில் 1, 25ஆம் படத்தில் 1, 27ஆம் படத்தில் 2, 28ஆம் படத்தில் 2.
அடுத்து 5 மார்க். என்னடா 1 2 சொல்கிறேன்னு யோசிக்கிங்களா? ஒன்றும் இல்லைங்க, இது வந்து புக்குக்கு பின்னாடி உங்களுடைய கொஸ்டின்ஸில் உங்கள் புக்கில் என்ன நம்பர் இருக்கோ, உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து 5 மார்க்கில் வந்து ஒன்றாவது லெசனில் ரெண்டாவது கொஸ்டின் கொடுக்கணும், உங்கள் புக்கில் 5 மார்க்கில் ரெண்டாவது கொஸ்டின் என்ன கொஸ்டின் இருக்கோ அதுதான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதனால் மாணக்கர் எல்லாருமே நான் கொடுத்துருக்க இந்த சீரியல் நம்பர் உங்கள் புக்கில் உள்ள நம்பர் படி கரெக்டாக மேட்ச் பண்ணி குறிங்க. தப்பாக குறிச்சிட்டு வரலன்னு சொன்னால் நான் பொறுப்பு கிடையாது. உண்மையிலே நீங்கள் படிச்ச இந்த கொஸ்டின் வந்து அங்கே உங்களுக்கு டெஸ்ட்டில் வந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. 1000 பேர் இப்போ எக்கனாமிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் பேர் பார்த்தீங்க, கொஸ்டின் அப்படியே அப்பட்டமாக வந்திருக்கு, சென்டம் போடலாம். அவ்வளோ கொஸ்டின் அப்படியே அக்யூரேட்டாக உங்கள் எக்கனாமிக்ஸ் டீச்சர் கூட கொடுத்துருக்க மாட்டாங்க, அவ்வளோ அழகாக நான் கொடுத்துருக்கேன். எத்தனை பேர் கமெண்ட் பாக்ஸில் வந்து படிச்சுட்டு போனவங்க எத்தனை பேர் வந்து சார் உண்மையிலே நீங்கள் கொடுத்த கொஸ்டின் வந்துச்சு சார், ரொம்ப சந்தோஷம் சார், thank you sir எத்தனை பேர் வந்து சொன்னீங்க சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் போடுறத பார்த்தாங்க அடுத்தவங்க அடுத்த வருஷம் படிப்பாங்க. நீங்கள் உண்மையிலே இதை பார்த்து படித்து உங்களுக்கு பிரயோஜனம் இருந்தால் அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதை இப்போ நான் எக்கனாமிக்ஸ் படித்தேன் சார், உங்களோட பிரயோஜனம் படித்து இப்போ commerce படித்தேன் எங்களுக்கு பிரயோஜனம் அதை பற்றி தெரிவிங்க. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லாமல் நீங்கள் வந்து எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பிரயோஜனப்படாது. மூணாம் படத்தில் 5 மார்க் வந்து 2, அடுத்த ரெண்டாம் படமும் ஒன்றாம் படத்தில் ரெண்டாவது கேள்வி, ரெண்டாம் படம் கிடையாது, மூணாம் படம் கிடையாது, நாலாம் படத்தில் ஒரே கேள்வி, அஞ்சாம் படம் கிடையாது, ஆறாம் படத்தில் ஒரு முதல் கேள்வி, ஏழாம் படத்தில் மூணாவது கேள்வி, எட்டாம் படத்தில் ஒன்றாவது கேள்வி, ஒன்பதாம் படத்தில் ரெண்டாவது கேள்வி, பத்தாம் படத்தில் ரெண்டாவது கேள்வி, பதினோராம் படத்தில் மூணாவது கேள்வி, நேராக 15ஆம் படம் வந்துருங்க, 15ஆம் படத்தில் ஒன்றாவது கேள்வி, 16ஆம் படத்தில் மூணாவது கேள்வி, 17ஆம் படத்தில் 1 2, 19ஆம் படத்தில் கிடையாது, 20ஆம் படத்தில் ரெண்டாவது கேள்வி, 21ஆம் படத்தில் ரெண்டாவது கேள்வி, 22ஆம் படத்தில் ஒன்றாவது கேள்வி, 23ஆம் படத்தில் மூணாவது கேள்வி, 26ஆம் படத்தில் ஒன்றாவது கேள்வி, 27ஆம் படத்தில் ரெண்டாவது கேள்வி. அவ்வளோதாங்க. மொத்தமே இவ்வளோ கேள்வி தான் கொடுத்துருக்கேன். மொத்த கணக்கு பாருங்கள் நீங்கள் 2 மார்க்கில் 19, 3 மார்க்கில் 22, 5 மார்க்கில் 18. மொத்த கணக்கு பார்த்தீங்கன்னா 49 கொஸ்டின் தாங்க. 49 கொஸ்டின் படிச்சிங்கன்னா நீங்கள் எக்கனாமிக்ஸில் எவ்வளோ மார்க் எடுப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 70 மார்க்குக்கு உங்களுக்கு கேள்வி வரும். இந்த 70க்கு 45 மார்க் நான் கேரண்டியாக தருவாங்க. இது ஸ்லோ லேர்னருக்கானது முழுக்க முழுக்க englishmedium. டாப்பருக்கு கொடுப்பீங்களா நடத்தால கேட்டிங்கன்னா என்னால் கொடுக்க முடியாது. இதை மட்டும் மாணவர்கள் படிச்சுட்டு மீதி உங்கள் பள்ளியில் உங்கள் ஆசிரியர்கள் சொன்னதையும் ப்ளஸ் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் தேர்வில் எழுதுகிற கொஸ்டின்ஸை பார்த்து படிச்சுக்கோங்க. மீண்டும் இது பண்ண நல்ல சந்திப்போம் என்று உங்கள் அன்பு thala_annan. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் டெஸ்ட் எழுதிட்டு வந்து உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுக்கறதுக்கு மறந்துடாதீங்க. நன்றி.